வாங்க வாங்க, எல்லாரும் போட்டோ எடுக்கலாம்.
ஆ நாங்க அதுக்கு தானே வந்தோம்.
எல்லாரும் போட்டோ எடுத்துட்டு இருந்து சாப்பிட்டுட்டு தான் போனக்கோ. என்ன?
ஆ சரிக்கு.
ஆமா பிள்ளை இல்லை எங்க? நீங்க மட்டும் தான் நிக்கிய?
அவளும் இங்கனையாவது நிப்பாளுவ வருவாளுவ.
அப்படியா, சரி சரி. ஆமா லட்சுமி அக்கா எங்க? நீங்க மட்டும் தான் வந்திருக்கிய, அவிய போட்டோ எடுக்க வரலையா?
அவியலும் எங்க கூட தானே வந்தாவ. வச்சு வாங்க போட்டோ எடுத்துட்டு போவோம்.
எக்கோ வாங்க நீங்களும்.
ஆண்டி உங்களை அங்க போட்டோ எடுக்க கூப்பிடுறாங்க, நீங்க போலையா?
ஆ போகணும்ப்பா.
சீக்கிரம் போங்க ஆண்டி, உங்களுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம்.
ஆ சரி போறேன்ப்பா.
அவளை பார்த்தாலே எனக்கு ஆத்திரமா வருதுங்க. வேணும்னே தான் நம்ம பிள்ளையை இவ வளைச்சு போட்டிருக்கா. நான் அப்பயே சந்தேகப்பட்டேன். நான் நினைச்சது மாதிரியே நடந்து போச்சு. இருங்க, இன்னைக்கு நான் அவளை ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன்.
இங்க பாரு ரமணி, எதா இருந்தாலும் நம்ம அப்புறம் பேசிக்கிடலாம். இப்ப இதை பத்தி பேசி பிரச்சனை பண்ணாத.
என்னாச்சுப்பா, எதுக்கு அம்மா கோவமா இருக்காங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா, நீங்க போங்க போய் சாப்பிடுங்க. இல்லைன்னா போய் பந்தி பரிமாற வேலை இருந்தா போய் பாருங்க, ஓடுங்க.
ஐயோ அப்பா, அங்க பந்தி பரிமாறுற வேலைலாம் எதுவும் இல்ல, எல்லாம் பஃபே சிஸ்டம் தான், அவங்களே எடுத்து எல்லாம் சர்வ் பண்ணிடுவாங்க. சர்வெண்ட்லாம் இருக்காங்க, மாமா எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டாங்க.
அப்படியா, சரி போய் சாப்பிடுங்க அப்பனா.
ஆ சரிப்பா. அப்பல சஞ்சய் சாப்பிட போலாம் வாரியா? ஆ இருமச்சான் வாரேன். வா மாப்பிள்ள போலாம். சரிப்பா, நாங்க சாப்பிட்ற இடத்துக்கு போறோம்.
ஆ சரியா, போயிட்டு வா.
உங்க தங்கச்சி கூறு கட்டவளுக்கு அறிவே இல்லைங்க. இந்த மாதிரி பிச்சைக்கார கூட்டத்தெல்லாம் எதுக்கு கூப்பிடியா முத?
இங்க பாரு ரமணி, அப்படியெல்லாம் பேசாத. அவளுக்கும் உன் தம்பி பொண்டாட்டி எப்படியோ பழக்கமா இருந்திருக்கும், அவிய பேசியிருப்பவ பழகிருப்பவ. அதனால அவ ஃபங்க்ஷனுக்கு அவ வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வர சொல்லியிருக்கா. அதுக்கு நம்ம வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடாதுல்ல, அது தப்பு இல்ல.
எனக்கு அவ வந்ததெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. அவ வாரா வந்துட்டு எந்த அளவையும் ஒளிஞ்சு போறா, அது எனக்கு கவலை இல்லை. என் பிள்ளைய அவ பிடிச்சி வச்சிருக்காள, என் பிள்ளை அவளை பார்த்தா அப்படி பேசுதுன்னு அதுதான் எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. இந்த பையன் அவ வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு அந்த பிள்ளைகளோட்டெல்லாம் பழகிக்கிட்டு இருக்கான். அதெல்லாம் நினைக்கும் போது தான் இன்னும் ஆத்திரமா இருக்கு. அப்போ இவ எல்லா விவரமும் தெரிஞ்சுதானே நம்ம பையலை அந்த பிள்ளைகிட்ட பழக விட்டுருக்கா.
அப்படி யாராவது தெரிஞ்சே பண்ணுவாங்களா ரமணி? அவளுக்கும் நம்மளே மாதிரி இப்பதான் விவரம் தெரியுமோ என்னமோ.
அது எப்படிங்க விவரம் தெரியாம இருக்கும்? ஒரு பையலை வீட்டுக்கு வர வச்சு பேச வைக்கான்னா அப்போ அவளோட குளம் கோத்திரம் பிள்ளைகள் யாரு என்ன எல்லா விவரத்தையும் விசாரிக்காமலா இருந்திருப்பாவா? அவளுக்கு எல்லா விவரமும் தெரியுமா இருக்கும். அதனாலதான் அவ அவ பிள்ளைகிட்ட பழக விட்டுருக்கா. இந்த பையன் பச்சை மண்ணுங்க, இந்த பையலுக்கு என்ன தெரியும்னு இப்படி பழக விட்டுருக்காவா? அன்னைக்கே அங்கே இருந்து இவ தாத்தாப்ப யாரு என்னன்னு பேசி விவரத்தை தெரிஞ்சிருந்தனா இந்த பிரச்சனை கிடையாது. அன்னைக்கே இதுக்கு ஒரு முடிவு கட்டி இருந்திருப்பேன்.
இங்க பாரு ரமணி, எதுக்கு இப்படி கோவப்படியா? அவிய என்ன வேற யாருமா? உன் தம்பி பொண்டாட்டி தம்பி பிள்ளைகள் தானே, அதுங்களை ஏன் இப்படி நீ தப்பா பேசிக்கிட்டு இருக்கா? நீ உன் தம்பியை கண்டா பேசாம இல்ல, பேசிக்கிட்டு தான் இருக்கா. அப்புறம் எதுக்கு அந்த பிள்ளைகள் மேலையும் பொண்டாட்டி மேலையும் மட்டும் என்ன கோவம் வருது உனக்கு?
எனக்கு பிடிக்கலங்க. பிள்ளை இல்லைன்னா கொஞ்சமாவது ஒழுக்கம் இருக்கணும். இப்படியா? எனக்கு அந்த பிள்ளைகளும் தாகாரி மாதிரி தான் இருப்பாளோன்னு தோணுது.
இங்க பாரு ரமணி, இப்படி எல்லாம் பேசாத. நம்மளும் பொட்ட பிள்ளைகள் வச்சிருக்கோம். நீ முத வா, நீ இங்க நின்னா இப்படிலாம் கோவப்பட்டுக்கிட்டே இருப்பா.
இங்க பாருங்க, இன்னொருக்கு அந்த பிள்ளைகள் என் மகன்கிட்ட பேசுறதை மட்டும் நான் பார்த்தேன், அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன் பார்த்துக்கிடுங்க.
இங்க பாரு ரமணி, உன் பிள்ளைய கண்டிக்கிறதுக்கு மட்டும்தான் உனக்கு உரிமை இருக்கு. நீ உன் மகன்கிட்ட சொல்லு, அந்த பிள்ளைகிட்ட பேசாத வாங்காத பழகாதன்னு வேணா நீ சொல்லு. வேற எதுவும் யாரையும் பத்தி நீ பேச உனக்கு உரிமை கிடையாது. நீ முதல்ல இந்த இடத்த காலி பண்ணுவா.
சரிக்கா, இனிமே நாங்க கிளம்புறோம் என்ன?
ஏக்கா என்ன அதுக்குள்ள கிளம்புறீங்க? சாப்பிட்டுட்டு எல்லாரும் பொறுமையா போலாம். நான் வேணா வண்டி அனுப்ப சொல்றேன்.
ஆ இல்ல இல்ல, கார்லாம் வேண்டாம். நாங்க பெரிய பொண்ணு கார்ல தான் வந்தோம். வீட்டுல வேற தேடுவாவ, அதான் கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பலான்னு பார்த்தோம்.
சரி சரி, சாப்பிட்டுட்டு மட்டும் போங்கக்கோ. நான் வாங்க, நான் கொண்டு சாப்பிட வைக்க வாங்க.
இல்ல இல்ல பரவாயில்ல இருக்கட்டும். நாங்க போய் சாப்பிட்டுக்கிட்டே நீங்க வந்தவங்கள கவனிங்க.
ஆ சரி, சாப்பிடுங்க என்ன, சாப்பிடாம போயிடாதீங்க. பிள்ளைகளையும் வந்து போட்டோ எடுக்க சொல்லுங்க என்ன.
ஆ ஆ சரி சொல்றேன். எல்லாம் வாங்க போவோம். போயிட்டு வரேன் சர்மதி.
ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க.
அம்மா உட்காரட்டுமாம்மா, கால்லாம் வலிக்குது.
ஆ சரிம்மா, உட்கார்.
ஏகப்பட்ட டிஷ் இருக்கு, எந்த டிஷ்ஷை எடுக்கனே தெரியல பத்தியா?
ஆமா, நமக்கு பாதி என்னன்னே தெரியாம நமக்கு தெரிஞ்சதை மட்டும் தூக்கிட்டு வந்திருக்கோம். கேவலம் தான்.
ஆமாம், வேற சாப்பிட முடியாமல் வேஸ்ட் பண்ணிடக்கூடாதுல்ல. இதெல்லாம் நமக்கு தெரியும் எப்படி இருக்கும்னு. வேற தெரியாமல் என்னத்தையாவது எடுத்து அது கேவலமாக இருந்துச்சுன்னா திங்கையும் முடியாது. அதுக்கு தான் எதையாவது சாப்பிடலாமான்னு நானே எடுத்துகிட்டு வந்தேன்.
எனக்கு பன்னீர் பட்டர் மசாலா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் பன்னீர் பட்டர் மசாலா எடுத்தேன். ஆமா பூமாரி, எனக்கும் பன்னீர் பட்டர் மசாலானா ரொம்ப பிடிக்கும். சரி சப்பாத்திக்கு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு தான் நானும் அதை எடுத்துட்டு வந்தேன்.
நான் சாப்பிட்டுட்டு கூட ஒரு ரவுண்டு போய் குலோப் ஜாமுன் எடுத்துட்டு வரணும். சூப்பராக இருக்கும் பொழுது தெரியுது.
எப்ப சின்ன பொண்ணு, நீ போகும்போது என்னையும் கூப்பிட்டு போவ, நானும் குலோப் ஜாமுன் வாங்க வாரேன்.
ஆ சரி.
ஆனால் எனக்கு இந்த மாதிரி பஃபே பிடிக்கவே இல்லைப்பா.
ஏன்?
நல்லா இலைய போட்டு அதில் ஒவ்வொன்றா வச்சவனா எவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம எது வேணும்னாலும் கேட்டு வாங்கி பிடிச்சதை கூட ஒருக்கா கேட்டு வாங்கி சாப்பிடலாம். பந்தி பரு மரத்தே கேட்டு எனக்கு இது இன்னொருக்கா வைங்கலான்னு. நம்ம இங்கே போய் எடுக்கிறதுக்கு ஒரு மாதிரி கூச்சமாக இருக்குது. வேற ஆள் குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கு.
யார் கேப்பா? அதாவது யார்கிட்டயாவது கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்கணும் பந்தி பரிமாறினா. இது அப்படி கிடையாது. நம்ம பாட்டுக்கு போனோமா எடுத்து வச்சுட்டு நம்மளே வந்துடலாம், யார் பார்த்தா என்னன்னு. எனக்கு என்னமோ இதுதான் பெஸ்ட்டுன்னு தோணுது. என்ன நமக்கு தான் பாதி டீஸ் என்னன்னு தெரியல. தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு எது டேஸ்டா இருக்கும்னு பார்த்து சாப்பிட்டுடலாம். சோனிகா, ஐஸ்கிரீம் வேணுமா? ஐஸ்கிரீமா? ஐஸ்கிரீம் ஏது? இந்த அந்த பக்கம் தான் ஐஸ்கிரீம் கொடுக்குறாங்க. நீங்க ஐஸ்கிரீம் வாங்கலையா? எவ்வளவு ஐஸ் வேணாலும் சாப்பிடலாமா? நான்லாம் ஒரு பத்து இருபது தடவை எடுத்து வாங்கி சாப்பிட்டுட்டேன். இப்பயும் நான் ஐஸ்கிரீம் தான் வாங்கிட்டு வந்தேன். உங்களுக்கு வேணுமா சொல்லுங்க, நான் வாங்கிட்டு வரேன்.
என்னது, ஐஸ்கிரீம் எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாமா?
ஆமா, நிறைய ஃப்ளேவர்ல இருக்கு. நான் இப்பதான் பட்டர் ஸ்காட்ச் டேஸ்ட் பண்ணலாம்னு எடுத்துட்டு வந்தேன். ஸ்ட்ராபெரி, சாக்லேட் எல்லா ஃப்ளேவரும் இருக்கு. மேங்கோ ஃப்ளேவர்ல நிறைய இருக்கு.
ஐயோ, சொல்லும் போதே நாக்கு ஊறுதே.
செம்ம டேஸ்ட் தெரியுமா ஐஸ்கிரீம்?
அப்போ வாண்டு, நீ சாப்பிடாம ஐஸ்கிரீம் தான் தின்னுக்கிட்டு திரியிறியோ?
ஆமா, எனக்கு வயிறே நிறைஞ்சிருச்சு. எனக்கு சாப்பாடே வேண்டாப்பா. நான் ஃபுல்லா ஐஸ்கிரீமே சாப்பிட்டுக்கிடுவேன்.
சரி வா, மொத்த சாப்பிடு. சாப்பிட்டுட்டு நம்ம என்ன கிளம்புவோமா?
எங்க நம்ம எதுக்குங்க கிளம்பணும்? நம்ம இங்க இன்னைக்கு இருப்போம், இருக்கணும்னு தானே சொல்லிட்டு வந்தோம். நம்ம என்ன மூணாவது மனுஷங்களா வந்துட்டு தலையை கட்டிட்டு கிளம்புறதுக்கு? நம்ம இங்க இருந்து நாளைக்கு நாளான்னைக்கு பொறுமையா போய்க்கிடலாம்.
இல்ல நீ வேற கோவமா இருக்க, எதையாவது போட்டு யோசிச்சுட்டு டப்பின்னு தான் நான் சரி கிளம்பலாமான்னு கேட்டேன்.
எவ்வளோ ஒருத்தி கண்டி நான் எதுக்குங்க இங்கே இருக்காம கோச்சிக்கிட்டு போனோம்? நான்லாம் ஒன்றும் வராண்டே, நான் இங்கே தான் இருப்பேன்.
என்னாச்சு லட்சுமி, எதுக்கு உனக்கு மூஞ்சி இப்ப வாட்டமா இருக்கு? ஆமா அதானே, இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்தது லட்சு, திடீர்னு ஏன் மூஞ்சி சொங்கி போய் இருக்கு? அப்படிலாம் ஒண்ணும் இல்லலா, நல்லா தான் இருக்கேன். இல்லையேக்கோ, இதுக்கு முன்னாடி கூட நல்லா தான் இருந்தியே. அங்கே போட்டோ எடுக்க கூடும் போதுல இருந்து மூஞ்சி ஒரு மாதிரி ஆயிப்போச்சு. ஏன்க்கோ உடம்பு கிடம்பு எதுவும் சரியில்லையா?
ஆமா, கொஞ்சம் தலை சுத்து கணங்கா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தோம்ல, தலையும் வேற வலிக்குது. நான் வேணா கார்ல போய் இருக்கட்டுமா?
சாக்லேட் சாக்லேட் போலவே லைஃபே டேஸ்ட்டு டேஸ்டுடா.
இங்க பாருங்க, இந்த அண்ணாங்களும் ஐஸ்கிரீம் தான் எடுத்துட்டு வந்திருக்காங்க பாருங்க. ஆமா, என்ன இந்த பக்கம்?
இல்ல நீங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்டீங்களா என்ன ஏதுன்னு கேட்க வந்தோம். சாப்பிடலன்னா வாங்கி தரலாமேன்னு.
வேண்டாம் வேண்டாம், எங்களுக்கெல்லாம் ஐஸ்கிரீம் பிடிக்காது, வேண்டாம்.
அட என்ன சொல்லி இப்படி சொல்லிட்டா? எனக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கும். இவ்வளோ நேரம் அல்ப கணங்கா ஐஸ்கிரீமுக்கு பறந்துக்கிட்டு இருந்த, இப்போ திடீர்னு பிடிக்காதுன்னுட்ட.
சோனிகா, இப்பதானே ஐஸ்கிரீம் வேணும் சோறு வேண்டாம்னா, அதுக்குள்ள இப்ப ஐஸ்கிரீம் பிடிக்காதுங்க. சரி, நம்மளை கேவலப்படுத்துறதுக்கு வேற யாருமே தேவையில்ல, நம்ம கூட இருக்கிறதுலே போதும்.
சரி இந்தாங்க, உங்களுக்காக தான் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தோம். வந்தாங்க பிடிங்க.
எது இந்த ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் நீங்கள் நக்கிட்டு வச்சுட்டு வேண்டான்னு என்கிட்ட தரீலோ?
சே சே சிஸ்டர் அப்படிலாம் இல்லை, உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்கும் என்னன்னு கேட்டுட்டு இதை கொடுத்துட்டு போலாமேன்னு வந்தோம். ஒருவேளை இதுக்கு முன்னாடி நீங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுருந்தீங்கன்னா அதனால தான் சரி வேண்டானா நம்மளே சாப்பிட்டுக்கலாம்னு எடுத்துக்கிட்டு ஒன்னே மட்டும் எடுத்துட்டு வந்தோம். ஆமா சந்தியா.
ஏங்க அங்க பாருங்க, என்ன கோவப்படாத கோவப்படாத இங்கேயே இனி கோவப்படாதான்னு வச்சான் இவன்.
என்னது ரமணி, என்னாச்சு?
மறுபடியும் மறுபடியும் போய் அந்த பிள்ளை கிட்ட தான் பேசிக்கிட்டு நிற்காம பாருங்க இவன். அவன் சும்மா இருந்தாலும் இவ சும்மா இருக்க மாட்டேங்க.
சரி விடு, கூட படிக்க பிள்ளைங்கிறதுனால அவன் பேசுவானா இருக்கும் பார்த்ததும். அதுக்குன்னு நீ ஏன் கோவப்படியா? எதா இருந்தாலும் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அவன்கிட்ட பேசிக்கிடலாம், நீ சும்மா இரு.
என்னால் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியலங்க.
சரி இப்ப என்ன போய் சண்டை போட போறியா? போ, போய் சண்டை போட்டு நாரு எல்லாரும் பார்த்து சிரிக்கட்டும். சடங்குக்கு இங்க வந்த இடத்துல நல்ல விதமா எல்லாம் நடக்கணும்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீ அது நடக்கூடாதுன்னா போய் சண்டை போடு.
முத இந்த பையில காலேஜை மாற்றினாங்க. சென்னையில் எங்கனா கொண்டு போய் சேர்த்தாலும் பரவாயில்ல, இந்த ஊரில் இந்த பிள்ளை படிக்க பள்ளிக்கூடத்தில் இனிமே இவன் படிக்கப்படாது. எனக்கு இவன் நடவடிக்கை மேலே சந்தேகமாக இருக்குது.
சும்மா என்னத்தையாவது பேசிக்கிட்டு இருக்காத. என்னமோ நாளைக்கு அவன் கூட்டிட்டு ஓடி வந்துடுவாங்க தான் நிக்கா. அவன் ஃப்ரெண்டா கூட பழகுவான். நீ பாட்டுக்கு கற்பனை கண்டுக்கிட்டு என்னத்தையாவது உளறிக்கிட்டு இருக்காத. உன்னை சமாளிக்க முடியல எனக்கு. சும்மா இருக்க மாட்டியா ரமணி நீ?
நான் எதுவும் சொல்லலைங்க. எனக்கு அந்த பையன் அந்த பிள்ளை கிட்ட பேசுறது பிடிக்கல. நான் அவனை கூப்பிட்டு நான் அவனை கண்டிக்க தான் போகிறேன்.
சரி போ, என்னமோ பண்ணு.
இந்தா சந்தியா. டோனி இந்தா அப்படி நான் வேற வாங்கிட்டு வரேன் எல்லாருக்கும்.
ஆ சரி.
இல்ல சரண், இங்கே என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிய ரெண்டு பேரும்?
அம்மா. இல்லத்த சும்மாதான், ஐஸ்கிரீம் ஏதாவது சாப்பிட்டீங்களா என்னன்னு வாங்கி கொடுத்துட்டு இருந்தோம்.
ஏன் அவங்களுக்கு கை கால் இல்லையோ? போய் வாங்க மாட்டாவளோ? நீங்கள் தான் வேலைக்காரங்க மாதிரி போய் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருப்பீங்களோ ரெண்டு பேரும்?
என்னாச்சு தே, எதுக்கு கோவப்படுறீங்க? நம்ம வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டை நம்ம தானே கவனிக்கணும்.
நீ இருந்து கவனில, நான் இவனை கூப்பிட்டுட்டு போகிறேன்.
அம்மா எதுக்கு இப்படி நீ தேவையில்லாம இப்ப கத்திட்டு அடக்க? இப்ப என்ன நடந்துச்சுன்னு நீ இப்படி கோவப்படுற? எனக்கு புரியல.
ஒன்றும் ஆகல, நான் வீட்டு சாவி தாரேன், வீட்டுக்கு போ. வீட்டுக்கு போயிட்டு மாற்று துணிலாம் அம்மா எடுத்துகிட்டு வரல, அவ்வளோ இருக்க மாற்று துணிலாம் எடுத்துக்கிட்டு வா.
என்னத்துக்கு ரமணி நம்ம பிள்ளைகிட்ட போய் கத்திட்டு அடக்கா? ஏதோ நம்ம பிள்ளையில சத்தம் போடியாலோ? அவ என் பிள்ளையில மட்டும் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லட்டுமே, அப்புறம் தானே இருக்கு அவளுக்கு. இதை இப்படியே விடப்படாது, பிள்ளையில கூட்டிட்டு கிளம்ப வேண்டியதுதான் நம்ம. இதுக்கு மேல இங்கே இருந்தா சரிப்பட்டு வராது. என்னாச்சு இந்த லட்சுமி அக்காக்கு? எனக்கு ஒன்றும் புரியலையே. அவ ஏன் இப்படி போறா? எதுவும் கோச்சிக்கிட்டு எதுவும் போறாளோ?
அதான்க்கா எனக்கு ஒன்றும் புரியல, எதுக்கு அவைய கோவப்படியாவ, ஏன் இப்படி போறாவனே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நம்மளும் பேசாட்டிக்கு கிளம்பிடலாமான்னு தோணுதுக்கு. ஐயையே, சாப்பிடாம போறதா? வாய்ப்பே இல்லை. நானும் பெரிய பொண்ணும் சாப்பிட்டுட்டு தான் வருவோம். நீங்க வேணும்னா போய் துணைக்கவிய கூட கார்ல இருங்க. எல்லாம் கூட வந்தவ ஏன் ஒரு மாதிரி இருக்கா என்னன்னு தெரியாம உங்களுக்கு சோறு தான் ரொம்ப முக்கியமோ? அதான் லட்சுமி அக்கா சடங்கு வீட்டுல தீட்டு வீட்டுல சாப்பிட மாட்டாவளா சாவு வீட்டுலலாம். அதனாலதான் அவிய அப்படி போவலா இருக்கும். அதான் தலைவலிக்கு தலை சுத்துதுன்னாவல்ல, காய்ச்ச கீச்ச வர மாதிரி இருக்கும். அதனாலதான் ஆளு போவோம். அவிய காருக்கு போகல, ஐயா பிள்ளைகளையும் கூட்டிட்டு போறேன்னு என்னமோ சொல்லிட்டு போன மாதிரி இருந்தது. பிள்ளைகளை கூட்டிட்டு போறாளாமா? ஆ, பிள்ளைகளை இருந்து சாப்பிடாண்டாமா என்னன்னு தெரியலங்கக்கா, வாங்க போய் பார்ப்போம். சரி வா போவோம்.
அத்தை நைட் வேர் தானே அத்தை? அதான் வீட்டில் அம்மா துணியெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணுவீங்களா இப்பயும்? அதே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாமே.
சஞ்சய்,
என்ன மாமா?
நீ சும்மா இரு கொஞ்ச நேரத்துக்கு. அவனுக்கு அங்க வீட்டுல வேலை இருக்கு, அதான் அத்தை போக சொல்லியா.
மாமா எதா இருந்தாலும் அப்புறம் நாளைக்கு பார்த்துக்கிடலாம்ல மாமா. அதான் நேரம் ஆகி போச்சே. இனிமே ராத்திரி போய் அவன் அங்கே போய் என்ன பண்றது? போறதுக்கும் வர்றதுக்கும் தான் நேரம் இருக்கும். இத்தனைக்கு அவன் இன்னும் சாப்பிடவும் இல்லை.
சாப்பிடலைன்னா போய் சாப்பிட வேண்டியது தானே. அடுத்தவங்களுக்கு சோறு வாங்கி கொடுத்துக்கிட்டு தெரியும்.
இப்ப புரியுதா இந்த பொம்பளைக்கு அன்னைக்கு நான் எதுக்கு பேதி மாத்திரை கலந்து ஓட விட்டேன்னு? மோசமானது இது. இப்பயாவது இதை பத்தி தெரிஞ்சு வச்சுக்க. உன் மனசுல ஏதாவது என்ன இருந்ததுன்னு வையா, இப்பயே இறைசரை கொண்டு போய் அழிச்சு வச்சிரு சொல்லிட்டேன். ஆமா.
சும்மா இருவ சோனி, நீ வேற வெறுப்பேத்தாத.
ஏம்மா நான்லாம் இப்போ வீட்டுக்கு போல. போறதா இருந்தா நீ வேணா போ, நான் அங்கதான் இருப்பேன்.
வர வர நீ சொல் பேச்சு கேட்க மாட்டேங்க பத்துக்க நீ.
சோனி, சந்தியா, சாப்பிட்டது போதும், வாங்க வீட்டுக்கு போலாம். அம்மா நாங்க இன்னும் சாப்பிடவே இல்லை. போதும் போதும், நீங்கள் சாப்பிட்டது போதும், வாங்க போவோம். நேரம் ஆயிடுச்சு, அப்பா தேடுவாவ.
ஆமா, அப்பன் தேடுவான். அன்னைக்கு அவனுக்கு மண்ண வார தூவி அந்த அளவுக்கு சாபம் விட்டா இன்னைக்கு அப்ப நான் அப்பேன்.
ஆண்டி அவங்களாம் இன்னும் சாப்பிடவே இல்லை, இப்பதான் சாப்பிட வந்தாங்க.
ஆ பரவாயில்லப்பா தம்பி, வீட்டிலே சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு தான் வந்தோம் பத்துக்க. அங்க போய் நாங்க சாப்பிட்டுக்கிடுறோம். ஏக்கா என்னாச்சு? ஒன்றும் இல்லை சரசு, நான் பிள்ளைகளை கூட்டிட்டு காருக்கு போறேன். நீ பூ மாதிரி சின்ன பொண்ணு எல்லாரும் சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு பொறுமையா வாங்க என்ன? ஏக்கா எதுக்கு சாப்பிட்ற பிள்ளை இப்படி தர தரன்னு இழுத்துட்டு போறியே? இல்லை இல்லை, இவ்வளோ வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிட்டு வாழுவேன்.
இல்ல சரண்,
என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை?
ஏவா சாப்பிட்டா என்ன, சாப்பிடாம எந்த அளவையும் போய் ஒளிஞ்சா என்ன? நான் உனக்கு சொன்ன வேலையை நீ பார்க்க வேண்டியது தானே.
ஏம்மா கொஞ்ச நேரத்துக்கு சும்மா இருங்கம்மா.
ரமணி
ஆண்டி லேட்டானா கூட அத்தைக்கிட்ட சொல்லி நாங்க கார்ல கொண்டு வந்து விடுறோம் ஆண்டி. நீங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா போங்க.
பாருங்க, நான் வந்துட்டு என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், அவன் என்னை மதிக்கானான்னு பாருங்க. அவகிட்ட அவகிட்ட போய் நிற்கான். வேற என்ன பண்ண சொல்றீங்க என்னைய? எனக்கு கோவம் தாங்க வருது. வேற நான் ஏதாவது சொல்லிட போறேன்.
சும்மா இரு ரமணி, நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன்.
இல்லையா நேரம் ஆயிடுச்சு பத்துக்க. அப்பா வேற வேலையிலேருந்து வந்திருப்பாரு, தேடுவாரியா, அதான் சொல்லியேன்.
இங்க பாரு லட்சுமி, உன் பிள்ளைய நீ விளவி வச்சுக்க பாத்துக்க. என் பையன்கிட்ட இனிமே உன் பிள்ளை பேசக்கூடாது.
எதுக்கு இந்த பொம்பளை கடந்து இப்படி கத்திட்டாடாக்கா?
அம்மா எதுக்கு இப்போ நீ ஆன்ட்டி மேல கோவப்பட்டுக்கிட்டு இருக்க?
நீ சும்மா இரு, உனக்கு ஒன்றும் தெரியாது.
அம்மா நீங்க ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்கீங்கம்மா.
நீ தூர போல, இவளை பத்தி எனக்கு தான் தெரியும், உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ சும்மா இரு.
இப்ப சோனி, எதுக்கு இந்த பொம்பளை நம்ம அம்மா கிட்ட இப்படி கோவப்படுது?
அதான்பா சோனி, எனக்கும் ஒன்றும் புரியல.
ஏற்கனவே நம்ம அம்மையை இந்த பொம்பளைக்கு தெரியுமோ? லட்சுமின்னு சொல்லி பேர் சொல்லி கூப்பிடுது.
ஆமாப்பா, அதான் நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சோனி, சந்தியா வாங்க வீட்டுக்கு போலாம். நேராவது உங்க அப்பா தேடிக்கிட்டு இருப்பாவ.
ஆ நல்லா நடிப்ப நாடகக்காரி. அன்னைக்கு அந்த அப்பன் தான் நல்லா இருக்கக்கூடாதுன்னு கை கால் வழங்காதுன்னு சாபம் விட்டா மண்ணள்ளி தூத்தி, இப்போ அப்பன் கூடுவானாம்ல, அப்பன் கூப்பிடுவான். ஏன் இப்போ புருஷங்காரன் சம்பாதிச்சு தாரானோ, அதனால அப்பன் வேணுமோ?
அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க?
நீ சும்மா இல்ல.
மைனியோ, இங்கே என்ன நடக்கு? எனக்கும் ஒன்றும் புரியல பத்துக்கிடுங்க. உங்களுக்கு ஏதாவது புரியுதா?
எனக்கும் இங்க ஒன்றும் புரியலலா, கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
ஆ சரி சரி.
இங்க பாரு, உன் தம்பியை தேடி நான் ஒன்றும் போல, அவரு தான் என்னைய தேடி பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் வேணும்னு வந்தாரு. அவர்கிட்ட போய் கேளு, நீ சும்மா என்கிட்ட வந்து எகுறாத. என்னது தம்பியா? அப்ப தண்டபாணி அண்ணனோட அக்காவா இது? அட ஆமாளா உமா, அதனாலதான் லட்சுமி அக்கா முகமே வாடி இருக்கு இந்த பொம்பளைய பார்த்ததும்.
அண்ணி என்னாச்சு, என்ன பிரச்சனைங்க? லட்சுமிக்கா என்னாச்சு?
ஒன்றும் இல்லம்மா, நீ சடங்குக்கு கூப்பிட்டான்னு தான் நாங்கள் இங்கே வந்தோம். சரி நல்லபடியா சடங்கெல்லாம் முடிஞ்சதுல்ல, சரி நாங்கள் கிளம்புறோம். என்ன இதுக்கு மேலே நாங்கள் இங்கே இருந்தா சரி வராது, நாங்கள் கிளம்புறோம்.
எனக்கு இங்கே என்ன நடந்ததுன்னு ஒன்றும் புரியல.
அதெல்லாம் ஒன்றும் நடக்கல சருமதி அக்கா. சரி நாங்கள் வாரோம். பத்திராளி அக்கா வாங்க நம்ம போவோம். ஆ சரி லட்சுமி.
எக்கா எல்லாம் சாப்பிடாமல போறியே?
சருமதி அக்கா வருத்தப்படாதீங்க, நான் போகும்போது ஒரு கவர்ல அவ்வளோத்தையும் அள்ளிட்டு போயிடுறேன். நாங்கள் போயிட்டு வரோம் ஆண்டி.
நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்தையே சாப்பிடாம போறாவ, என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு ஒன்றும் புரியலையே நமக்கு. என்னாச்சு அண்ணி, எதுவும் சண்டை கிண்டை போட்டியலா? நீ அவர் ஆளுவ தராதரம் பார்த்து நீ ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட மாட்டியா? என்னத்துக்கு இதுவெல்லாம் நீ ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுற நீ? என்னாச்சு மைனி, என்ன எதுக்கு இப்படி கோவப்படுறீங்க?
எல்லாத்துக்கும் காரணம் எங்க அம்மா தான் அத்தை.
இல்ல காரணம் நான் இல்லை, நீ தான் பாத்துக்க. ஏன் மைனி அப்படி சொல்றிய? எதுக்கு
அது ஒண்ணும் இல்லம்மா சாரு, அதுல வந்தால லட்சுமி, அவதான் இவ தம்பி பொண்டாட்டி.
என்னென்ன சொல்றிய?
ஆமா, அவ தம்பி பொண்டாட்டி தான்.
ஓ ஆமா, ஏதோ ஒரு பிரச்சனையில பேச மாட்டாவன்னு சொன்னாவல, எனக்கு தெரியாதுல்ல ஐவிய தானே. நீயே சொல்லு சர்மதி, அன்னைக்கு தலைவலியே மண்ணள்ளி தூத்தி நல்லா இருக்க மாட்டேன் நாசமா போவான்னு என் தலையிலலாம் மண்ணள்ளி தூத்துனா நல்லாவே இருக்க மாட்டேன்னு எனக்கு சாபம் விட்டு. அப்படிப்பட்டவளை பார்த்தா எனக்கு மூஞ்சில முழிக்க தோணுமா சொல்லு? எனக்கு சாபம் விட்டா என் தம்பிக்கு சாபம் விட்டா நல்லா இருக்க மாட்டான் நாசமா போவான்னு. அதான் அவளை பார்த்தது எனக்கு ஆத்திரமா வந்து போச்சு.
அம்மா அப்ப அவங்க தான் எனக்கு அத்தையாம்மா?
அவ உனக்கு அத்தையும் இல்லை பொத்தையும் இல்லை, வாய் முடிக்கிட்டு சும்மா இரு. இனிமே அவளோட கண்ட பேசுற பழக்கம் வச்சுக்கிட்டேன்னு வையன், அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன் பாத்துக்க.
இங்க பாரு ரமணி, நீ சும்மா இரு.
அவ அன்னைக்கு தலைவலியே மண்ணள்ளி போட்டுட்டு குடும்பமே நல்லா இருக்காது வம்சமே நல்லா இருக்காதுன்னு அந்த சாபம் விட்டா. இப்போ அவ உங்ககிட்ட எல்லாம் பேசியா, எந்த நினப்புல உங்ககிட்ட எல்லாம் பேசியான்னு எனக்கு தெரியல. சரி சரி மைனி விடுங்க, கோவப்படாதீங்க. நானும் இவனை பேச விடக்கூடாதுன்னு நானும் பிடிச்சி பிடிச்சி அவனை கூட்டிட்டு போலான்னு கூப்பிட்டு அவன் வராண்டங்க. இவனாலதான் இப்போ எனக்கு இவ்வளோ தலைவலியும். இல்லாட்டினா வந்தவன் எந்தாலையும் ஒளிஞ்சு போறான்னு என் பாட்டுக்கு தான் நான் ஓரமாக ஒதுங்கி வந்தேன். இவன் பெய்ய பெய்ய அந்த பிள்ளைகள்கிட்டையும் அவகிட்டையும் போய் பேசிக்கிட்டே இருக்கான். எனக்கு வர ஆத்திரத்துக்கு என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியல. சரி மைனி விடுங்க, சின்ன பையன் தானே, அவனுக்கு தெரியாதுல்ல. நீங்க பெரிய அளவு போட்ட சண்டையில அவன் அந்த சின்ன பையன் என்ன பண்ணுவான் சொல்லுங்க.
அப்படி சொல்லு சாருமதி.